الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. وقال نبينا صلى الله عليه وسلم: أوصيكم بتقوى الله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تكون لك رضاء ولحقه أداء دائمة بدوام ملك الله. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வழிவந்த உத்தம தோழர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேச செல்வர்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலகெங்கிலும் வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணை என்றென்றும் நீடித்து நின்று நிலவட்டுமாகுக. மரியாதைக்குரிய எங்கள் கல்லூரியின் முதல்வர் ஹசரத் கிபிலா அவர்களே, பாசத்திற்கும் நேசத்திற்குரிய உஸ்தாத் பெருமக்களே, அன்பிற்குரிய நடுவர் ஹசரத் அவர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புனிதம் நிறைந்த ஒரு நன்னாளிலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா மேன்மை மிகு ஆஷூராவினுடைய பொருட்டால் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தருள் புரிவானாக. பல நபிமார்களின் வாழ்வியல் விடியலை தந்த ஆஷூரா நம்முடைய வாழ்விலும் ஒரு நல்ல முன்னேற்ற பாதையிலே எடுத்துச் செல்வதற்குரிய ஒரு அழகிய நாளாக அல்லாஹ் இந்த நாட்களை நமக்கு ஆக்கி தந்த அருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிறப்பு மிகுந்த பட்டிமன்றம் இங்கே நடைபெற காத்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய இல்லங்களில் இஸ்லாமிய கலாச்சாரம் வளர்கிறதா தேய்கிறதா என்ற தலைப்பு. அதுவும் புனிதமிக்க இந்த ஆஷூரா நாளில். காரணம், இந்த ஆஷூரா நமக்கு நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது.
அல்லாமா பத்ருத்தீனுல் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே ஏன் ஆஷூராவிற்கு ஆஷூரா என பெயர் வந்தது என்ற காரணத்தை அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது நிறைய காரணத்தை சொல்லித் தருவார்கள். நிறைய காரணங்கள், நிறைய நிகழ்வுகளை அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதிலே இந்த ஆஷூராவின் தினத்தில் அல்லாஹு தஆலா 10 நபிமார்களுக்கு அவர்களினுடைய வாழ்வில் ஒரு ஈடேற்றத்தை தந்தான். எனவே ஆஷூரா என்று பெயர் வந்தது என்று அந்த 10 நபிமார்களினுடைய பெயர்களையும் குறிப்பிடுகிறார்கள். 10 நபிமார்களினுடைய பெயர்களையும் அவர்கள் வாழ்வில் அவர்கள் பட்ட துன்பங்கள், அதிலிருந்து அவர்கள் விடைபெற்ற அந்த நிகழ்வுகளை சொல்ல வேண்டும் என்றால் நேரம் பத்தாது, போதாது. அதிலே ஒரு நபியாக இருக்கக்கூடிய நபியுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களினுடைய சகோதரர்களினுடைய அந்த ஏற்பாட்டால் கிணற்றிலே தூக்கி எறியப்பட்டார்கள். அந்த கிணற்றிலிருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி ஒரு சுபிட்சமிக்க வாழ்வை அவர்களுக்கு தந்த நாள் இந்த நாள் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த வரலாற்றை பற்றி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்ற பொழுது அஹசனுல் கசஸ் என்பதாக பதிவு செய்கிறான். அழகிய வரலாற்றை நாம் உங்களுக்கு சொல்லித் தருகிறோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு நபியை பற்றி சொல்லக்கூடிய முழு சூரா, அந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா நிறைய நிகழ்வுகளை சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றான். அதிலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கிணற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டு அவர்கள் ஒரு பொறுப்புதாரி, ஒரு பொறுப்புக்கு வருகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் அவர்களினுடைய சகோதரர்களை பார்த்து பேசுகின்ற பொழுது அந்த சகோதரர்கள் அவர்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்வையும் அவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலே கருத்து பரிமாறிக்கொள்ளக்கூடிய நிகழ்வை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருவார். இது போன்று நாங்கள் ஒரு அற்பமான ஒரு தொகையை, நாங்கள் அற்பமான ஒரு பொருளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், இதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உணவு தானியங்களை நீங்கள் தாருங்கள் என்பதாக அவர்கள் கேட்பார்கள். அந்த வரலாறு தொடரும். அந்த நேரத்திலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய சகோதரர்களை பார்த்து கேட்பார்கள், நீங்கள் யூசுஃபிற்கு என்ன செய்தீர்கள் என்பதை மறந்து விட்டீர்களா என்பதாக அவர்கள் கேட்கின்ற பொழுது அந்த சகோதரர்கள் கேட்பார்கள், நீங்கள் தான் யூசுஃபா?
என்பதாக கேட்டு அந்த நிகழ்வு தொடரும். அந்த நிகழ்வு, நீங்கள் எப்படி நீங்கள் வாழக்கூடாது என்று உங்கள் சிறு பிராயத்திலேயே நாங்கள் கிணற்றிலே தூக்கி எறிந்தோம், ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு அரசராக ஒரு அமைச்சராக நீங்கள் பதவியேற்றிருக்கிறீர்கள், இது எப்படி சாத்தியம் என்று அவர்களிடத்திலே கேட்ட பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகாக ஒரு வரியிலே பதில் சொல்லித் தருவார்கள். இன்னஹு மை யத்தகி வ யஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். யாரு அல்லாஹுவிற்கு பயந்து அல்லாஹுவால் நமக்கு தரப்படக்கூடிய சோதனைகளில் பொறுமை காத்துக் கொள்வாரோ நிச்சயம் அல்லாஹு தஆலா அவரை ஒரு அற்புதமான ஒரு வாழ்வுக்கு சொந்தக்காரராக மாற்றுவான். ஏனெனில் இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், நல்ல முறையில் சீதேவித்தனத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களினுடைய கூலியை அல்லாஹ் வீணாக்குவதில்லை என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களின் வாழ்வில் நடந்த நிகழ்வு என்ன என்று யோசிக்கின்ற பொழுது அதே சூறாவிலே அல்லாஹு தஆலா சில பக்கங்களுக்கு முன்பதாக சொல்லித் தருவான். அதுவரை தன்னுடைய தாயாக இருந்து அரவணைத்து பார்த்து கொண்டிருந்த ஒரு தாய், ஒரு பெண், அரண்மனையினுடைய அத்தனை வாயில்களையும் அடைத்து வராவதத்து ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா, அவர்கள் அவர்களினுடைய யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே தவறான முறையில் நடந்து கொண்ட பொழுது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சினார்கள். அல்லாஹுவின் மீது உள்ள பயத்தால் அதிலிருந்து அவர்கள் தங்களை அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினார். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த ஆஷூரா நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், அல்லாஹுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் அல்லாஹுவின் மீது பயமும் நமக்கு இருந்தால் நம் வாழ்வு ஒரு வெற்றிகரமான வாழ்வாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆஷூரா ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும், அவன் குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அவனுக்கு வாழ்வு வெற்றியாக அமையும் என்பதற்கு மிக அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு இந்த ஆஷூரா. அன்பிற்குரியவர்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த தலைப்பிலே பட்டிமன்றம் நடக்கக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்களினுடைய நிலை எந்த அளவிற்கு வந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவினுடைய அச்சம் இன்றைக்கு இஸ்லாமியர்களின் உள்ளத்தில் எந்த அளவிற்கு ஆழ பதிந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். பாவம் என்ற நிலையை கடந்து பாவம் செய்யக்கூடிய ஒருவன், டே நீ பாவம் செய்கிறாய், நீ செய்யக்கூடியது பாவம், இது செய்யாதே என்று சொன்ன காலங்கள் மாறி போய் இப்படி அவன் பாவம் செய்வதை தடுப்பதே ஒரு பாவமான காரியமாக நினைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இஸ்லாமியர்களினுடைய ஈமான், அல்லாஹுவின் மீது உள்ள அச்சம் அவர்களுக்கு சென்றிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றானே, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹுவினுடைய பெயரை அவர்களுக்கு சொல்லப்பட்டால், அல்லாஹுவை நினைவு கூறப்பட்டால் அவர்கள் உள்ளம் அல்லாஹுவின் அச்சத்தால் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறானே. இன்றைக்கு பாவங்களில் மூழ்கி போயிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய உள்ளம் அல்லாஹுவினுடைய அச்சம் எந்த அளவிற்கு பாய்ந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கின்ற பொழுது நகர் வலம் வருகிறார்கள். அப்பொழுது ஒரு வீட்டிலே ஒரு பெண்ணினுடைய அழுகுரலை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அவள் ஏதோ பேசிக்கொண்டு அழுது கொண்டே இருக்கிறாள். என்ன பேசுகிறாள் என்ற சிந்தனையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணி பேசக்கூடியதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கிறார்கள். அந்த பெண்மணி ஒரு கவிதை ஒன்றை படிக்கிறார். ததாவுலு ஹாதல் லைல், இந்த இரவு எனக்கு மிக நீண்ட இரவாக இருக்கிறது. காரணம், அந்த பெண்மணி கவிதை படிக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், போர்க்களத்திற்கு சென்ற அவருடைய கணவர் மிக நீண்ட நாட்களாகியும் பல மாதங்களாகியும் அவர் அந்த வீட்டிற்கு திரும்ப வரவில்லை. போர்க்களத்திற்கு சென்ற கணவன் திரும்ப வரவில்லையே என்ற ஏக்கத்திலே அந்த பெண்மணி கவிதை பாடிக்கொண்டிருக்கிறார். என்னுடைய கணவனோடு நான் விளையாடாமல், என்னுடைய கணவனோடு நான் சந்தோஷமான முறையிலே வாழாமல் இந்த இரவு மிக நீண்ட இரவாக எனக்கு தெரிகிறது. அதிலே அவர் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, ஃபவல்லாஹி லௌலா ஹஷியத்துல்லாஹி வஹ்தா. அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் சொல்லுகிறேன், அல்லாஹுவினுடைய பயம் மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால், அல்லாஹுவின் மீது உண்டான பயம் மாத்திரம் எனக்கு இல்லை என்று சொன்னால், இந்த கட்டில்கள் என்றைக்கோ அதனுடைய கன்னித்தன்மையை இழந்திருக்கும் என்பதாக அந்த பெண்மணி கவிதை பாடுகிறார். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனம் வலிக்கிறது. மறுநாள் காலையிலே அந்த பெண்ணை பற்றி விசாரிக்கிறார்கள். விசாரணையிலே அந்த பெண் இன்னாருடைய மனைவி என்று தெரிய வருகிறது. அவர் எங்கே என்று விசாரிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் அனுப்பப்பட்ட ஒரு படையிலே படை வீரராக அவர் சென்றிருக்கிறார். நேராக தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்து ஒரு பெண்மணி ஒரு கணவனை பிரிந்து எத்தனை நாட்கள் வாழ முடியும் என்று கேட்கிறார்கள். அவர்கள் இந்த கேள்வியை என்னிடத்திலே நீங்கள் எப்படி கேட்டீர்கள் என்ற தொனியிலே அவர்கள் பதில் சொல்லுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள்.
இன்னல்லாஹ லா யஸ்தஹி, அல்லாஹு தஆலா உண்மையை சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டான் என்ற வசனத்தை ஓதி காண்பித்த பொழுது ஹப்ஸா அம்மா அவர்கள் 3 4 மாதம் அல்லது 5 மாதம் அல்லது 6 மாதம் என்பதாக பதில் சொல்லுகிறார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு சென்று சட்டம் இயற்றினார்கள். போர்க்களத்திற்கு சென்றிருக்கக்கூடிய அத்துணை வீரர்களும் 4 மாதத்தை கடந்திருக்கக்கூடிய அத்துணை வீரர்களும் அவர்களினுடைய இல்லம் திரும்ப வேண்டும் என்று சட்டமிடுகிறார்கள் என்று சொன்னால், இங்கே இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு பாடம் அன்பிற்குரியவர்களே, பாவமான காரியம் என்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய அச்சம் நமக்கு வர வேண்டும். மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வரலாற்றிலே போற்றப்பட வேண்டிய அற்புதம் மிக்க ஒரு சஹாபி. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, தஹிர்னி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய தடவை அவர்களை திருப்பி அனுப்புகிறார்கள். அவர் நான்காவது முறையாக ஐந்தாவது முறையாக வந்து கேட்கின்ற பொழுது, எதை வைத்து உன்னை நான் சுத்தம் செய்ய, எதற்காக நான் உன்னை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, இது போன்று யா ரசூலல்லாஹ், நான் ஒரு தவறு இழைத்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வளவோ சமாளிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இல்லை, நீ அந்த பெண்ணை பார்த்திருக்கலாம், அல்லது நீ அந்த பெண்ணை முத்தமிட்டு இருக்கலாம், அல்லது அவளினுடைய அழகிலே நீ மயங்கி இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கட்டளையை எனக்கு நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ரஜ்மு செய்வதற்குண்டான கட்டளையை நிறைவேற்றுகிறார்கள். சிறிது காலம் கழிந்து ஒரு பெண்மணி வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அதே கேள்வியை அதே பதிலை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கும் சொல்லுகிறார்கள், இல்லை நீ சென்று விடு என்று சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் மாயிசிடத்திலே நடந்து கொண்டதை போன்றல்லவா என்னிடத்திலே நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, நீதான் அந்த பெண்மணியா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், நான் தான் அந்த பெண்மணி, இப்பொழுது நான் கருவுற்றிருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா என்று அனுப்புகிறார்கள். அந்த குழந்தையை பெற்றெடுத்து ஒரு துணியிலே சுற்றி கொண்டு வருகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே. அந்த குழந்தைக்கு பால் குடிப்பாட்டி மறந்ததற்கு பின்னால் நீ வா என்று சொல்லுகிறார். பால் குடி மறந்ததற்கு பின்னால் கையிலே ஒரு ரொட்டி துண்டோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு தண்டனையை நிறைவேற்றும்படி கட்டளையிடுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, யாரும் பார்க்கவில்லை, அல்லாஹ் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திரும்பி அனுப்புகிறார்கள். கொஞ்சமும் மனம் தளராமல் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நாளை மறுமை தினத்திலே அல்லாஹ் என்னை தண்டிப்பான், அல்லாஹ்விடத்திலே நான் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகுவேன் என்று தன்னுடைய உள்ளத்திலே இருந்த அச்சத்தின் வெளிப்பாடால் சஹாபாக்கள் பாவம் செய்திருந்தாலும் அதற்குண்டான மன்னிப்பை கேட்டு பெறுவதில் எந்த விதத்திலும் தயங்கவில்லை என்று பார்க்கின்ற பொழுது, இன்றைய சமுதாயம், இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் பாவத்தில் எவ்வளவு மூழ்கி நிற்கிறது. பாவம் என்பதையே மறந்து அதை ஒரு நன்மையான காரியங்கள் போன்று இன்றைக்கு சர்வசாதாரணமாக மிகவும் எளிதான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பாவத்திலே அவர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த ஆஷூரா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நமக்குள் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நமக்கு ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வினுடைய அச்சம் நிறைந்தவர்களாக, இல்லமும் உள்ளமும் அல்லாஹ்வினுடைய அச்சம் நிறைந்த இல்லங்களாக உள்ளங்களாக அல்லாஹு தஆலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. எந்த இல்லங்களில் இறைவனினுடைய அச்சம் உயர்ந்திருக்கின்றதோ நிச்சயம் அந்த இல்லங்கள் இஸ்லாம் போற்றும் இல்லங்களாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா இந்த மனாருல் ஹுதா முன்னெடுத்து நடத்தக்கூடிய அந்த பட்டிமன்றத்தை கபூல் செய்து அருள் புரிவானாக. கியாம நாள் வரை சிறப்போடும் சீரோடும் நடைபெறுவதற்கு அல்லாஹ் எல்லா வகை தௌஃபீக்குகளையும் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.